பயணிகளின் தொடர் கோரிக்கையை தொடர்ந்து கும்மிடிப்பூண்டி சென்னை மார்க்கத்தில் குறைக்கப்பட்ட புறநகர் மின் ரயில்களில் மீண்டும் இரண்டு ரயில்களின் சேவையை தெற்கு ரயில்வே தொடங்கியுள்ளது. கூடுதல் தகவலை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது புத்தாண்டில் மாற்றம் செய்யப்பட்ட புதிய அட்டவணையில் கும்மிடிப்பூண்டி மார்க்கத்தில் மேலும் இரண்டு புறநகர் ரயில்கள் ரயில்வே நிர்வாகம் வந்து ரத்து செய்வதற்கு ரயில்வே பயணிகள் வந்து சங்கத்தினர் கடும் கண்டனத்தை பதிவு செய்து மீண்டும் ரயில்களை வந்து இயக்கிட வேண்டும் என வலியுறுத்தினர். ரயில்வே ரயில் பயணிகள் தொடர் கோரிக்கையை தொடர்ந்து கும்மிடிப்பூண்டி சென்னை மார்க்கத்தில் குறைக்கப்பட்ட ரயில்களில் மீண்டும் இரண்டு ரயில் சேவையை வந்து இன்று முதல் தெற்கு ரயில்வே தொடங்கியுள்ளது. கும்மிடிப்பூண்டியில் இருந்து காலை ஒன்பது பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கும் மற்ற மார்க்கத்தில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து இரவு பத்து பத்து முப்பத்தைந்து மணிக்கு கும்மிடிப்பூண்டிக்கு இன்று வந்து முதல் ரயில் சேவை வந்து தொடங்கப்பட்டுள்ளது தொடங்கப்பட்டுள்ளது. ரயில் பயணிகள் சங்கம் சார்பில் தெற்கு ரயில்வே நிறுவனத்திற்கு நன்றி தெரிவித்துள்ளனர். இதனிடையே வந்து கொரோனா தொற்றிலிருந்து முன் இயக்கிய இயக்கிய அனைத்து ரயில்களையும் வந்து மீண்டும் வந்து இயக்கிட வேண்டும் என ரயில்வே பயணிகள் வந்து வலியுறுத்தியுள்ளனர். மேலும் சென்னை கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் சரக்கு ரயில்கள் வந்து மற்றும் இரு விரைவு ரயில்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க அளிப்பதால் புறநகர ரயில்கள் வந்து காலதாமதமாக இயக்கப்படுவதாகவும் அத்திப்பட்டு கும்மிடிப்பூண்டி வரையில் தற்போது உள்ள இரண்டு வழித்தடத்தை வந்து முழுமையாக நான்கு வழி தடமாக மாற்றி மாற்றிட வேண்டும் எனவும் குறித்த நேரத்தில் இயக்கிட ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ரயில்வே பயணிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.